வணக்கம் friends, welcome to our channel Village CEO. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, AGRI STACK அப்படின்ற ஒரு திட்டம் தான் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டம் வந்து இந்திய அரசோட பாரத் நெட் அப்படின்ற ஒரு திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்ட சேவை தான் இது. இது வந்து விவசாயிகளுக்கு டிஜிட்டல் சேவைகள், விவசாய தகவல்கள் மற்றும் தொழில்நுட்ப வசதிகள் வழங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. இதனுடைய முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தோம்னா, விவசாயிகளுக்கு டிஜிட்டல் அடையாளங்களை வழங்குதல். அதாவது இதிலே பாருங்கள், விவசாயிகளுக்கான தனித்துவமான அடையாள எண் மூலம் கிடைக்கப்பெறும் நன்மைகள். இந்த திட்டத்து மூலிமா ஒரு ஒருத்தருக்குமே வந்து, அதாவது ஒரு ஒரு விவசாயிக்குமே வந்து தனித்துவமான ஒரு அடையாள எண் கொடுக்க போகிறாங்க. இதுக்கு மேலே ஃப்யூச்சரில் நம்ம விவசாயம் சார்ந்த எந்த ஒரு சேவை நாம் பெறணுன்னாலுமே இந்த அடையாள எண் கண்டிப்பாக தேவைப்படும். விவசாய தகவல், பூச்சிக்கொல்லி விவரங்கள் மற்றும் சந்தை விலை தகவல்கள் பகிர்தல். சந்தையில் இருக்கிற பூச்சிக்கொல்லி, இப்போ நமக்கு எந்தெந்த டைமில் எந்த மாதிரியான பூச்சிக்கொல்லிகள் நமக்கு தேவைப்படும் மற்றும் சந்தை விலை தகவல்கள், டெய்லியும் அந்தந்த மார்க்கெட் என்னென்ன விலை போயிட்டுருக்கு, பின்னாடி வந்து எதெல்லாம் விலை ஏறும், எதெல்லாம் குறைய வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரியான தகவலெல்லாம் டிஜிட்டல் மூலிமா எல்லா விவசாயிகளுக்கும் வந்து சேரணுன்றது தான் இதனுடைய நோக்கம். அடுத்து விவசாய பொருட்களின் ஆன்லைன் விற்பனை மற்றும் வாங்கல் வசதிகள். இப்போ நம்மக்கிட்டே ஏதாச்சும் ஒரு மிஷின் இருக்கும், இல்லை அது ஏதாச்சும் விற்கணும், இல்லை நம்ம விவசாயத்துக்கு தேவைப்பட புதுசு ஏதாச்சும் ஒரு மிஷின் வாங்கணும், இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே இதிலே நம்ம இந்த திட்டத்து மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தல். முக்கியமாக நம்ம அனைத்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக தான் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து புதுசு புதுசாக வந்துட்டுருக்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விவசாய செயல்பாடுகளை எளிதாக்குதல். ஏன்னா இப்போ நம்ம ஒரு 10 பேர் வச்சு நம்ம வேலை செய்கிற இடத்துல ஒரு 2 பேர் இந்த மிஷின் மூலிமா நம்ம செஞ்சால் நமக்கு அந்த செலவுகள் வந்து குறையும், விவசாயிகளுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். அப்படின்றதுக்காக அந்த புதுசாக வந்துட்டுருக்கிற எல்லா இயந்திரம் மற்றும் தொழில்நுட்ப வசதி எல்லாமே நம்ம பெற முடியும் இந்த திட்டத்து மூலிமா. அடுத்ததாக இது சம்பந்தமாக வந்து கிருஷ்ணகிரி மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் சி. பச்சையப்பன் அவர்கள் வந்து ஒரு நியூஸ் வெளியிட்டிருந்தார். அக்ரி டாக்டர் அப்படின்ற இ பேப்பரில் வெளியிட்டிருந்தாங்க. அதை பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மின்னணு முறையில் அனைத்து விவசாயிகளின் தரவு சேகரிக்கப்பட்டு ஆதார் எண் போன்று விவசாயிகளுக்கு தனித்துவமான அடையாள எண் வழங்கப்பட உள்ளது. ஆதார் மாதிரி ஒவ்வொரு விவசாயிக்குமே தனியாக ஒரு அடையாள எண் வழங்கப்பட உள்ளது. நில விவரங்களை இணைப்பதன் மூலம் அனைத்து துறை திட்டங்களையும் எளிதில் பெறலாம்.
இதுவரை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தற்போது 1,76,468 விவசாயிகள் பிரதமரின் கௌரவ நிதி திட்டத்தின் கீழ் பதிவு செய்து பயனடைந்து வருகின்றனர். பிரதமரின் கௌரவ நிதி திட்டம் அப்படின்னா PM Kisan, நம்ம கிசான்னு சொல்லிட்டு இருப்போம். அந்த திட்டத்தில் கிருஷ்ணகிரியில் மட்டும் இது வரைக்கும் 1,76,000 பேர் பயன்பெற்று வந்துட்டுருக்காங்க. இதில் இங்கே கீழே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இப்போ வரைக்கும் நம்ம இந்த அக்ரிஸ்டாக் இந்த ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறவங்க யார் எவ்வளோ பேருன்னு பார்த்தோம்னா 57,451 பேர் தான் இது வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் அடையாள எண் பெறாத விவசாயிகள் பொது சேவை மையத்தில் தங்களுடைய சிட்டா, ஆதார் நகல், ஆதார் எண் இணைக்கப்பட்ட செல்போன், அதாவது ஆதார் நம்பர், எந்த மொபைல் நம்பர் நம்ம ஆதாரில் கொடுத்துருக்கோமோ அந்த மொபைல் நம்பர் கொண்டு வந்து இலவசமாக பதிவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது யாருக்கும் எந்தவித பேமெண்ட்டும் நீங்கள் கொடுக்க தேவையில்லை, இலவசமாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து இதனோட நன்மைகள் வந்து அனைத்து துறை பயன்களையும் ஒற்றை சாளர முறையில் பெறலாம். ஒவ்வொரு முறை விண்ணப்பிக்கும் போதும் ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டியதில்லை. இப்போ கூட்டுறவு பேங்க்கு இல்லை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் எளிய முறையில் பயிர்க்கடன் பெறும் வசதி. நம்ம பெறக்கூடிய பயிர்க்கடன் வந்து ஆதார் எண் அடிப்படையில் விவசாயிகளின் வங்கிக்கு நேரடி பண பரிமாற்றம் செய்யப்படும். நம்ம கரெக்டாக அந்த விவசாயிக்கு தான் நம்ம கொடுக்குற அமௌண்ட் எல்லாம் கரெக்டாக போதா அப்படின்றது இது மூலிமா டிஜிட்டலைஸில் ஈஸியாக வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31/3/2025 தேதி தான் சொல்லியிருக்காங்க. 31/3 இந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்கு மேலே இதை அப்ளை பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே சீக்கிரமாக அப்ளை பண்ணிக்கோங்க. 1/4/2025 ஏப்ரல் 1ஆம் தேதி இருந்து PM Kisan, பயிர் காப்பீடு இந்த மாதிரியான விவசாயம் சார்ந்த எந்த திட்டத்தில் நம்ம பயன்படுத்தணுன்னாலுமே இந்த அக்ரிஸ்டாக்கில் நம்ம பண்ணக்கூடிய அடையாள எண் கண்டிப்பாக தேவை. அதனால் அனைத்து விவசாயிகளும் சீக்கிரமாக அப்ளை பண்ணி அடையாள எண் வாங்கிக்கோங்க. இன்னொரு டைம் நம்ம சொல்கிறோம், இதை அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டிய என்னென்ன டாக்குமெண்ட்டுனா aadhar card, அந்த நிலத்தோட பட்டா சிட்டா, ஆதாரில் லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பர், இதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். எந்த ஒரு பேமெண்ட்டும் கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாகவே போயிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிஎஸ்சியில் அப்ளை பண்ணிக்கலாம்.
விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றணும் அப்படின்றதுக்காக தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனால் எந்த ஒரு விவசாயிக்குமே இதுக்கும் தனியாக நம்ம செலவு ஆகக்கூடாது அப்படின்றதுக்காகவே நம்ம அரசாங்கம் வந்து சிஎஸ்சி மூலிமா இலவசமாக இதை நம்ம பதிவு செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதம் லாஸ்ட்டுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் சீக்கிரமாக அப்ளை பண்ணி அடையாள எண் வாங்கிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு இருந்ததுக்கு thanks friends. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இனிமேல் கொடுக்க போகிற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம WhatsApp channel, அப்புறம் டெலகிராம் சேனலோட லிங்க்கு, இன்ஸ்டாவோட ஐடி, அப்புறம் என்னோடய WhatsApp நம்பரும் கொடுத்துருக்கேன். அது கால் வராது. WhatsApp வேணால் நீங்கள் WhatsAppல் மெசேஜ் பண்ணிவிட்டு உங்கள் டீட்டெயில்ஸு சென்ட் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் கேட்டுக்கலாம். நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உங்களுக்கான டவுட்ஸுக்கு நாங்கள் பதில் அளிச்சிடுவோம். Thank you friends. நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு அடுத்த முக்கியமான தகவலை நம்ம சந்திக்கலாம். வணக்கம்.